யாருக்கு பர்கர் வேணும்?
எனக்கு வேணும். ஹாய், இன்னைக்கு நம்ம முடி வெட்ட போறோம். முடி வெட்டிட்டு ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்க போறோம்.
ஸோ கிளம்பிட்டு அப்படியே போகிற வழியில நாங்கள் போகிற வழியில் அப்படியே பாபா கோயிலையும் விசிட் பண்ணிவிட்டு ரன்னிங்லேயே பாபா கோயிலை பார்த்தோம். ஆக்சுவலாக ஒரு ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு அவரை பார்த்து. எப்பயுமே போக வரும்போது பார்த்துட்டு போகிறது, வரும்போது பார்க்குறது அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக ஒரு ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டு சூப்பராக இருந்தார். ஸோ கௌஷிகாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து கட்ஸ் அண்ட் கோமில் தான் வந்து முடி வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்த இடம் இது. ஸோ லேடிஸ்க்கு வெட்டுவாங்களா அப்படின்றது, குழந்தைங்களுக்கு வெட்டுவாங்களா அப்படின்னு ஒரு டவுட். ஏன்னா பார்க்கறதுக்கு வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஜென்ஸ் ஷாப் மாதிரி இருந்தது முடி வெட்டுற கடைன்னு போது. ஸோ உள்ளே போய் பார்க்கும்போது இல்லை, லேடிஸ்க்குமே இருக்குது, கிட்ஸுக்குமே இருக்குது, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு அவளுக்கு என்ன, அவளோட ஃபேஸுக்கு என்ன சூட்டபிள் ஆகும் அப்படின்றது எங்களுக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன். ஏன்னா ஆல்ரெடி ஒரு வாட்டி நாங்கள் ஹேர் கட் பண்ணிட்டு அவளுக்கு அதை வந்து ரொம்ப சொதப்பிட்டாங்க. ஸோ அதனால் ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருந்தோம். என்னோடய சிஸ்டருக்கு பயங்கர ஒரு குழப்பம், இது பண்ணலாமா அது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து ஆல்ரெடி அவளுக்கு வெட்டின ஃபோட்டோஸ் எல்லாம் காமிச்சோம். காமிச்சிட்டு இது இது மாதிரி வருமா, இது மாதிரி பண்ண முடியுமா அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தோம். அவங்க என்ன சொன்னாங்க, டோரா கட் மாதிரி கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஒரு மாடல் டயானா கட்டு நீங்கள் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ என்னோட சிஸ்டருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனில் பார்த்ததுக்கு எங்களுக்கு அது வந்து பிடிக்கவே இல்லை டயானா கட்டு அப்படின்றது. சரி வாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் உள்ளே கூப்பிட்டு போனாங்க. உள்ளே கூப்பிட்டு போயிட்டு ஹேர் கட் பண்ணுறதுக்கு. ஸோ கௌஷிகாவும் ரொம்ப ஜாலியாக இருந்தா, ஏதோ கட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து ட்விஸ்ட்டே இருக்குது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி சேரை கொண்டு தூக்கிட்டு போனாங்க. அந்த சேர் மேலே அதை வச்சுட்டு இவளை ஏற சொல்லி சொன்னாங்க. அவளும் எப்படி ஏறுறது, ஏறி விடு, தூக்கி விடு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், நீ காலை வச்சு ஏறு அப்படின்னும் போது அவளே ரொம்ப சூப்பராக சமத்தா ஏறிட்டா. ஸ்லிப்பரெல்லாம் அவுத்து விட்டுட்டு அவளே ஏறிக்கிட்டா, ஏறி உட்காந்துக்கிட்டா. ஸோ எதுக்காக ஒரு ஹேர் கட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாளைக்கு வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது, ஜூன் செகண்ட் ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது. ஸோ அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலையில் டைமில் வந்து எழுந்து அவளுக்கு போனி டெயில் போடுறது கொள்றதெல்லாம் அவளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா முடி வெட்டிடலாம், எப்பயுமே இயர்லி ஒன்ஸ் அவளுக்கு முடி வெட்டிடுறது, அதனால் முடி வெட்டிடலாம்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு பிளான் பண்ணிட்டு போயாச்சு. ஸோ அவளுக்கும் முடி வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் பாட்டு நானும் என் சிஸ்டரும் ஒரு இடத்துல உட்காந்துருந்தோம். ஸோ அவங்க வெட்டிட்டு சைஸ் பாருங்கள், அளவு பாருங்கள் அப்படிலாம் சொன்னாங்க. அந்த டைம் மட்டும் போய் சொன்னோம். ஸோ எப்படி அவளோட அவுட் அவுட்ஃபிட் எப்படி கம் வருதுன்னு பார்க்கலாமா?
One, two, three, four.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டோரா கட் கட் பண்ணாங்க. எங்களுக்கு அந்த கட்டு வந்து பிடிக்கவே இல்லை. அது வந்து ஒரு முடி வெட்டினா மாதிரியே தெரியல. நீங்களுமே அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அது என்ன காதை மூடிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, மஷ்ரூம் கட் கட் பண்ணலாம் சொல்லிட்டு இது வந்து மஷ்ரூம் ஸ்டைலில் கட் பண்ணி விட்டாங்க. ஸோ கௌஷிகாக்கே ஒரு பயம் வந்துச்சு, எப்படி இருக்கும் நம்ம மண்டை அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து காமிக்க சொன்னா அவளோட கடைசியாக அவளுக்கு வந்த ஒரு ஹேர் கட் இப்படி தான் வந்தது. Thanks for வாட்சிங். Stay tuned. Bye bye.